Vetrivel முருகனுக்கு அரோகரா. என் அன்பு குழந்தையே, நீ விரும்பும் நபர் இனி ஒரு நிமிடம் கூட உன்னை விட்டு பிரிய மாட்டேன் என்று உன்னிடம் கூறப்போகின்றார். இனி உன்னோடு மட்டும்தான் நான் இருப்பேன். உன்னை விட்டு பிரிந்து போனால் அது எனக்கு நரகம் மாதிரி இருக்கின்றது. உன்னோடு இருந்தால் மட்டுமே என்னுடைய வாழ்க்கை சொர்க்கமாக இருக்கின்றது என்று கூறி நீ விரும்பும் நபர் இனி உன்னிடமே இருக்க போகின்றார் தங்கமே. நீ அந்த நபரை பிரிந்து எந்த அளவிற்கு கஷ்டப்படுகிறாய் என்பது எனக்கு தெரியும். ஒவ்வொரு நாளும் என்னிடம் நீ வேண்டுவது எல்லாமே உன்னவரை பற்றித்தான். எப்படியாவது அவரை என்னுடன் சேர்த்து வைங்கள், நான் அவரையே நினைத்து கொண்டு இருக்கின்றேன். அவர் என்னை நினைப்பாரா என்ற சந்தேகம் உனக்குள் அதிகமாக இருந்தது. ஆனால் நீ நினைப்பது போல் இல்லை. அவரும் உன்னைத்தான் நினைத்து கொண்டு இருக்கின்றார். இனி உன்னை விட்டு பிரிய மாட்டேன் என்று எனக்கு வாக்கும் கொடுத்து விட்டார் தங்கமே. உன் உண்மையான அன்பை புரிந்தும் கொண்டு விட்டார். நான் எப்போதும் உன்னை பின்தொடர்ந்து உன் உள்ளத்தில் இருந்து உன் வாழ்க்கையை நடத்தி கொடுக்கின்றேன். உனக்கு தீமை அணுகும் பொழுது உன் மனதில் நான் எழுப்பும் உணர்வே உன்னை பாதுகாக்கின்றது. நன்மை வரும் பொழுது அதை எப்படி சமநிலையோடு ஏற்க வேண்டும் என்று நான் உனக்கு கற்றுக் கொடுத்து இருக்கின்றேன் தங்கமே. நீ இருக்கும் ஒவ்வொரு இடத்திலும் கவனத்துடன் இருக்க நான் அறிவுரை கூறிக்கொண்டு இருக்கின்றேன். உன் நாவிலிருந்து வரும் சொற்கள் எல்லாம் நிதானமாக பிறரை காயப்படுத்தாமல் வரை நான் கட்டளையிட்டு நடந்து கொண்டு இருக்கின்றேன். எனவே நான் உன்னுள் உள்ள அருளாக எப்போதும் உன்னை வழி நடத்தி செல்கின்றேன் தங்கமே. நீ எப்போதும் என்னுடைய பிள்ளையாக இருப்பதால் எந்தவித கஷ்டமும் துயரமும் நான் தர விடமாட்டேன் தங்கமே. நீ விரும்பிய அந்த நபருடனே உன்னை நான் சேர்த்து வைப்பேன். நீ அவருடன் உன்னுடைய வாழ்க்கை பல்லாண்டு காலம் வாழத்தான் போகின்றாய். உன்னுடைய வாழ்க்கை நான் அமைத்து கொடுத்தது. அந்த வாழ்க்கை முழுவதும் உனக்கு இன்பம் மட்டுமே காத்து கொண்டு இருக்கின்றது. இனி நீ விரும்பிய நபர் உன்னோடு மட்டும் தான் இருப்பார். உன்னை தவிர வேறு யாரிடமும் எதையும் கூற மாட்டார். உன்னிடம் மட்டுமே அனைத்து ரகசியங்களையும் பகிர்ந்து கொள்ள போகின்றார். இனி நீ மட்டும்தான் என்னுடைய உலகம். உன்னுடைய பேச்சை மட்டும்தான் இனி கேட்பேன் என்று உன்னையே சுற்றி சுற்றி வரப்போகின்றார். அதனால் சந்தோஷத்தில் என்னுடைய குழந்தை துள்ளி குதிக்க போகின்றது.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.